வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
ஜமைக்காவை தாக்கிய மெலிசா சூறாவளி. ஜமைக்கா தீவை மெலிசா என்று பெயரிடப்பட்டு ஒரு பயங்கரமான சூறாவளி தாக்கியுள்ளது. இது இந்த நூற்றாண்டின் மிக சக்தி வாய்ந்த புயல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அக்டோபர் 28 மற்றும் அக்டோபர் 29 ஆகிய தேதிகளில் இந்த புயல் ஜமைக்காவின் நிலப்பரப்பை கடந்தது. இது கேட்டகரி 5 புயலாக, அதாவது மிக மிக அதிக சக்தி வாய்ந்த புயலாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மணிக்கு 180 மைல்களுக்கு மேல் பலத்த காற்று வீசியதாகவும் கனமழை பெய்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தலைநகர் கிங்ஸ்டன் உட்பட பல பகுதிகளில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த மெலிசா புயல் தற்போது ஜமைக்காவை கடந்து கியூபா நாட்டை நோக்கி நகர்ந்து வருவதாக அமெரிக்காவின் தேசிய சூறாவளி மையம் எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் காசா போர் நிறுத்த மீறல். மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு இடையே அமலில் இருந்த போர் நிறுத்தம் முறிந்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் போர் நிறுத்தத்தை மீறி தங்கள் படைகள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசா மீது மீண்டும் சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நடத்த இராணுவத்திற்கு உத்தரவிட்டார். அக்டோபர் 29 ஆம் தேதியான இன்று அதிகாலை முதல் காசா நகரின் பல பகுதிகளில் இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தின. இந்த புதிய தாக்குதல்களில் குறைந்தது 30 பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனிய சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் கடந்த சில வாரங்களாக நிலவி வந்த அமைதி முடிவுக்கு வந்து மீண்டும் ஒரு முழு அளவிலான போர் தொடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பிரேசில் காவல்துறை நடவடிக்கையில் பெரும் வன்முறை. தென் அமெரிக்க நாடான பிரேசில் நாட்டிலிருந்து பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரில் நடந்த ஒரு பெரிய காவல்துறை நடவடிக்கையில் குறைந்தது 64 பேர் கொல்லப்பட்டதாக அதிர்ச்சித் தகவல் வெளியாகியுள்ளது. அக்டோபர் 28 அன்று ரியோ டி ஜெனிரோ நகரில் உள்ள ஃபேவலாஸ் எனப்படும் ஏழ்மையான குடிசைப் பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு எதிராக போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். அப்போது இரு தரப்புக்கும் இடையே நடந்த பயங்கர மோதலில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன.
ஒரே நாளில் இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருப்பது பிரேசில் நாட்டில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காவல்துறை நடவடிக்கைக்கு ஐக்கிய நாடுகள் சபை ஐநா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் இந்த மரணங்கள் குறித்து அதிர்ச்சி அடைவதாக தெரிவித்து, இதுகுறித்து முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பிரேசில் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
எட்டாவது ஊதியக் குழுவிற்கு அமைச்சரவை ஒப்புதல். இது கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் தொடர்பான ஒரு பெரிய அறிவிப்பு. எட்டாவது மத்திய ஊதியக் குழு சென்ட்ரல் பே கமிஷன் அமைப்பதற்கான விதிமுறைகளுக்கு மத்திய அமைச்சரவை அக்டோபர் 28 அன்று ஒப்புதல் அளித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் இந்த குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த குழு தனது பரிந்துரைகளை சமர்ப்பிக்க 18 மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் அறிக்கையின்படி இந்த எட்டாவது ஊதியக் குழுவின் பரிந்துரைகள் 2026 ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியம் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டுவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தை தாக்கிய மோந்தா புயல். மோந்தா என்று பெயரிடப்பட்ட தீவிர புயல் ஆந்திர பிரதேச கடற்கரையை தாக்கியுள்ளது. வங்கக்கடலில் உருவான இந்த புயல் அக்டோபர் 28 ஆம் தேதி இரவு முதல் அக்டோபர் 29 அதிகாலை வரை ஆந்திர பிரதேசத்தின் காக்கிநாடா அருகே முழுமையாக கரையை கடந்தது. புயல் கரையை கடந்தபோது மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. இதனால் கடலோர மாவட்டங்களான காக்கிநாடா, கோணசீமா மற்றும் மேற்கு கோதாவரி மாவட்டங்களில் கனமழை பெய்து பல இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். தேசிய பேரிடர் மீட்புப் படையினர், அதாவது NDRF மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த புயலின் காரணமாக 65 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. டெல்லி காற்று மாசுபாடு கிளவுட் சீடிங் சோதனை. டெல்லியில் நிலவும் மிக மோசமான காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த கிளவுட் சீடிங் எனப்படும் செயற்கை மழை அல்லது மேக விதைப்பு முறையை அரசாங்கம் சோதனை செய்துள்ளது. ஐடி கான்பூர் நிறுவனத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் அக்டோபர் 28 அன்று இந்த சோதனை நடத்தப்பட்டது. ஒரு சிறிய ரக விமானம் மூலம் மேகங்களில் சில்வர் அயோடைட்டு போன்ற ரசாயனங்களை தூவி மழையை வரவழைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது.
இந்தச் சோதனையின் மூலம் டெல்லி மற்றும் நொய்டா பகுதிகளில் மிக லேசான மழை சுமார் 0.1 மில்லி மீட்டர் முதல் 0.2 மில்லி மீட்டர் வரை பதிவானதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேகங்களில் ஈரப்பதம் குறைவாக இருந்ததால் பெரிய அளவில் மழை பெய்யவில்லை என்றாலும் இந்த சோதனை முயற்சி ஓரளவிற்கு சாதகமான விளைவை ஏற்படுத்தியுள்ளதாக டெல்லி சுற்றுச்சூழல் அமைச்சர் கூறியுள்ளார். வரும் நாட்களில் மேலும் 9 அல்லது 10 சோதனைகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
மோந்தா புயல் சின்னம், வட தமிழகத்தில் தொடரும் கனமழை. வங்கக்கடலில் உருவான இந்த மோந்தா புயல் ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கி நகர்ந்து அக்டோபர் 28 அன்று இரவு கரையை கடந்தது. இந்த புயல் நேரடியாக தமிழ்நாட்டை தாக்கவில்லை என்றாலும் அதன் தாக்கத்தின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரமாக மிக பலத்த மழையும் சில இடங்களில் அதி கனமழையும் பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அக்டோபர் 29 ஆகிய இன்றும் விடுமுறை அளிக்கப்படுவதாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்துள்ளனர். கனமழையால் சென்னை விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்குவதைத் தடுக்க மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அக்டோபர் 28 அன்று சென்னையில் வெள்ளத் தடுப்புப் பணிகளை நேரில் ஆய்வு செய்தார். இன்று அக்டோபர் 29 முதல் மழையின் தீவிரம் படிப்படியாக குறையும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தவெக கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை செயற்குழு அமைப்பு. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம், அதாவது தவெக, தனது கட்சியின் நிர்வாகக் கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளை தொடங்கியுள்ளது. தவெக தலைவர் விஜய் கட்சியின் அன்றாட நடவடிக்கைகளை கவனிக்கவும் கட்சிப் பணிகளை ஒருங்கிணைக்கவும் 28 உறுப்பினர்களைக் கொண்ட ஒரு செயற்குழுவை நியமித்துள்ளார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அக்டோபர் 29 ஆகிய இன்று வெளியிடப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலை தவெக எதிர்கொள்ள தயாராகி வரும் நிலையில் இந்த செயற்குழு நியமனம் ஒரு முக்கிய அமைப்பாக கருதப்படுகிறது. கட்சியின் கொள்கைகளை வகுப்பது, மாவட்ட அளவில் நிர்வாகிகளை நியமிப்பது போன்ற முக்கிய முடிவுகளை இந்த குழு மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நில சர்ச்சை, தமிழக அரசு மறுப்பு. சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள சதுப்பு நிலப்பகுதி ராம்சார் தளமாக, அதாவது சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாக்கப்பட்ட நீர்நிலையாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் ஒரு தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு தமிழக அரசு சட்டவிரோதமாக அனுமதி வழங்கியதாக சமீபத்தில் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையான நிலையில் தமிழக அரசு அக்டோபர் 28 அன்று இதற்கு ஒரு விரிவான விளக்கத்தை அளித்துள்ளது. அதில், பள்ளிக்கரணை பாதுகாக்கப்பட்ட சதுப்பு நிலப்பகுதிக்குள் எந்தவொரு புதிய கட்டுமானத்திற்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என்று திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அந்த குற்றச்சாட்டுகள் தவறானவை என்றும், பாதுகாக்கப்பட்ட ராம்சார் தளத்தின் விதிகளை தமிழக அரசு மீறவில்லை என்றும் அந்த அறிக்கையில் தெரியப்படுத்தியுள்ளது.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.